யோசேப்பை பார்த்தாங்க எல்லாரும், ஒரு ட்ரீமர் பாய், கனா காணுகின்றவர் நினைச்சாங்க, கனவுக்கு விளக்கம் கொடுக்கிறவர் நினைச்சாங்க. But God saw Joseph, the prime minister of Egypt. This is the perspective of God and human being. உன்னை இழிவா பார்க்கலாம், உன்னை தவறா பேசலாம், உன்னை பத்தி சோசியல் மீடியால அசிங்கமா எழுதலாம், பல மொட்டை கடிதங்கள் வரலாம், பல விதமான அனானிமஸ் காரியங்கள் வரலாம். எதுக்கும் கவலைப்படாத, நீ நீயா இருக்க கத்துக்கோ. புரியுதா? நீ கடவுளுக்கு உண்மையாரு, உனக்கு நீ உண்மையாரு. இந்த உலகமே எதிர்த்து வந்தாலும் உன்னை ஒன்றும் பண்ண முடியாது. நிறைய அவதூறுகள் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். நீங்கள் நேர்மையாக இருந்தால் பகைவர்களை சம்பாதிப்பீர்கள். சரியே சரின்னு பேசினா நிறைய எதிரிகளை சம்பாதிப்பீர்கள். தவறை சரி என்று பேசினால் நிறைய நண்பர்களை சம்பாதிப்பீர்கள். இதுதான் வித்தியாசம். இன்னைக்கு உலகத்துடைய கான்டெக்ஸ்டே தான். அதுல விட்டே கொடுக்காதீங்க. சரியே சரின்னு சொல்லுங்க, தவறை தவறு என்று சொல்லுங்கள். அப்படி சொல்லக்கூடியவர்தான் உங்களுடைய ஆயர் அருட்பணி பால் பிர்லா. எங்கேயுமே காம்ப்ரமைஸ் ஆக மாட்டார். சரியா இருந்தா சரி, தவறா இருந்தா தவறு, எல்லாமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசக்கூடியவர் உங்கள் ஆயர். அதனால நிறைய எதிரிகளை தான் சம்பாதிச்சார் அவர், நிறைய பகைவர்களை தான் சம்பாதிச்சார். Right? A clean pastor, a corrupt free pastor, ஊழலற்ற லஞ்சம் வாங்காத ஒரு நேர்மையான ஒரு ஆயர் உங்களுக்கு இருக்காங்க. நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அப்படியாக நாம் இருப்பது ஒரு பெரிய ரோல் மாடல். ஷெப்பர்ட் நல்லா இல்லைன்னா ஷீப் நல்லா இருக்காது, பேராயர் நல்லா இல்லைன்னா பேராயர் நல்லா இருக்காது, இல்லையா? பாஸ்டரல் கேண்டிடேட்ஸ் எடுத்தோம், நிறைய பேருக்கு டீச்சர் வேலை போட்டோம். I was so happy, not even a single negative comment in the social media. Everything was transparent. எல்லாமே நேர்முக காணல் தேர்வு, வீடியோ ஃபுட்டேஜ் ரெக்கார்டிங், அவங்களுக்கே தெரியும் ஏன் வேலை கிடைக்கலன்னு. சோ இப்படிதான் எல்லாமே ஒரு நேர்முக காணல் தேர்வாக இருக்கட்டும், பரீட்சை யாக இருக்கட்டும், எல்லாமே we take the video shots. Copy அடிப்பதற்கும் வாய்ப்பு கிடையாது, ரெக்கமெண்டேஷனுக்கும் வாய்ப்பு கிடையாது. இல்லை இவங்க இவங்க சொந்தக்காரங்க, இவங்க சொந்தக்காரங்க, இவர் இந்த ஐயர் தங்கச்சி, இந்த ஐயர் அண்ணன். All by merit. If you perform well, you will be in. Survival of the fittest. வேற ஒன்றும் பண்ண முடியாது. எந்த விதமான ஒரு நிலையும் இல்லை. ஒரு அம்மா தொலைபேசியை தொடர்பு கொண்டு பிஷப் அம்மா கிட்ட ஓன்னு அழுதாங்க. அம்மா, இன்னும் கூட எங்க வீட்டுல நாங்க ஊதுற அடுப்பு தான் நாங்க வச்சுக்கிட்டு இருக்கோம். என் பையனை ஐயர் வேலைக்கு செலக்ட் பண்ணதுக்காக ரொம்ப நன்றிமா. ஏழு அஞ்சு வருஷம் வந்தான். இன்னொரு வீட்டுல எட்டு வருஷம் என் பொண்ணு வந்தா. அதோடைய காரணங்கள்லாம் உங்களுக்கு தெரியும் ஏன் எடுக்கலன்றது.
இன்றைக்கு இப்படி வந்து நேர்மையோடு, நியாயத்தோடு, நீதியோடு எல்லாம் நடந்து கொண்டிருப்பதற்காக நான் கடவுளை ஸ்தோத்திரிக்கின்றேன். ஏனென்று சொன்னால் இது ஒரு பேராயம். இந்த பேராயத்திலே எல்லாருக்கும் உரிய பேராயம், எல்லோரும் நன்மை அடைய வேண்டும். இது இன்க்ளூசிவா இருக்கும்.